விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த இருவரை காவல்துறை விசேட அதிரடி படையினர் கைது செய்திருக்கிறார்கள். குறித்த இருவரும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சஜி என்பவரின் உதவியாளர்கள் என தெரிய வந்திருக்கிறது. வெல்லம்பிட்டி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட மகாபுத்கமுவ பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இவர்கள் கைதாகியிருக்கிறார்கள். சந்தேக நபர்களிடமிருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் நாற்பதாயிரம் ரூபாவுக்கும் அதிக பணமும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக வெல்லம்பிட்டி காவல் நிலையத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடுகளை உடைத்து திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பொரலஸ்கமோ பகுதியில் வீடுகளை உடைத்து திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பொரலஸ்கமுவ பெல்லந்தர சந்தையில் காவல்துறையினர் முன்னெடுத்த சோதனை நடவடிக்கையின் போது பன்னிரண்டு தசம் இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இதன்போது சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் இரண்டு மடிக்கணினிகளும் கைபேசி ஒன்றும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. சந்தேக நபர் ஹொரணை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என்பதோடு அவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றிச் சென்ற சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றிச் சென்ற குற்றச்சாட்டில் பார ஊர்தி சாரதி ஒருவர் பொகவந்தலாவை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பலாங்கொடையிலிருந்து பொகவந்தலாவைக்கு மணல் ஏற்றிச் சென்ற குறித்த பார ஊர்தி பொகவந்தலாவை காவல் நிலையத்திற்கு அருகில் வைத்து தடுத்து நிறுத்தப்பட்டது. அத்தோடு மணல் ஏற்றிச் செல்வதற்கான அனுமதி பத்திரம் இல்லாத காரணத்தினால் அதன் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட சாரதியை ஹட்டன் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இவைதான் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.